Allah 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 Allah.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال، والصلاة والسلام على نبينا صلى الله عليه وسلم في كل حين. قال الله تعالى في شان نبيه: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் நம்மை புனிதமிக்க ஷேக் நாயகம் அவர்களுடைய உருச முபாரக்கிலே அவர்களை ஞாபகம் செய்வதற்காக அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். அவர்களுடைய ஃபைசான் அவர்களுடைய பிள்ளைகளிலே அவர்களுடைய பேர பிள்ளைகளிலே அல்லாஹ் பொழிய செய்கின்றான். கியாமத் வரையிலும் அல்லாஹ் பொழிந்து கொண்டிருப்பான் என்ற விஷயத்திலே சந்தேகம் இல்லை. அவ்வாறு இருக்க அவர்களுடைய சபையிலே அவர்களை பற்றி சில விஷயங்களை பேசிவிட்டு எனது உரையை முடிக்கின்றேன். பொதுவாக நல்லடியார்களுக்கு அல்லாஹ் நல்லடியார்களுடைய தோழமை அல்லாஹ் தருவான். சாலிஹீன்களுக்கு சாலிஹீன்களுடைய தோழமை அல்லாஹ் தருவான். ஷுஹதாக்களுக்கு ஷுஹதாக்களுடைய தோழமை அல்லாஹ் தருவான். சித்தீகீன்களுக்கு சித்தீகீன்களுடைய தோழமை அல்லாஹ் தருவான். நபிமார்களுக்கு முகர்ரபீன்களுடைய தொடர்பையும் அல்லாஹ் தருவான். அதே போல் அல்லாஹ் தனது திருமறையிலே ஞாபகப்படுத்துகிறான், ஒரு ஆண் திருமணம் முடிக்கின்றான். அந்த ஆண் மோமினாக இருந்தால் அவன் திருமணம் முடித்த மனைவியும் மோமினான பெண்மணித்தான். மோமினான ஆணுக்கு மோமினான மணமகளை அல்லாஹ் தருகிறான். முஸ்லிமான ஆணுக்கு முஸ்லிமான மணமகளை அல்லாஹ் தருகிறான். முத்தகியான ஆண்களுக்கு முத்தகியான மணமகளை அல்லாஹ் தருகிறான். மொஹசினான ஆண்களுக்கு மொஹசினான மணமகன்களை அல்லாஹ் தருகிறான். அதே போல் அல்லாஹ் ரப்பசுல் ஜலால் நமக்கு ஃபைசியினுடைய தோழமை அல்லாஹ் தந்தான் என்று சொன்னால், அவர்கள் என்னென்ன உச்சத்தை அடைந்தார்களோ தொட்டார்களோ அதையும் தொடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான் என்பதற்குண்டான அடையாளம் என்பதாக ஒவ்வொரு முரீதும் ஒவ்வொரு ஃபைசியும் நினைக்க வேண்டும். குறிப்பாக ஃபைசி என்று சொன்னாலே தமிழில் டிரான்ஸ்லேஷன் நேரடி அர்த்தம் அவர்களை கொண்டு ஆத்மீக ஞானங்கள், ஆத்மீக ஹால்கள், நிலைகள் வழிந்தோடி கொண்டே இருக்கும். அவர்களுடைய ஜாத்திலிருந்தும் வழிந்தோடும், அவர்களுடைய தன்மைகளிலிருந்தும் வழிந்தோடும், அவர்களுடைய அஃபால் என்று சொல்லப்படக்கூடிய செயல்களிலிருந்தும் வழிந்தோடும், அவர்களுடைய ஆசார் என்று சொல்லப்படக்கூடிய அடிச்சுவடுகளிலிருந்தும் வழிந்தோடும். அவருடைய ஜாத்தும் ஃபைசியாக இருந்தது, ஃபைலை தரக்கூடியதாக இருந்தது. அவர்களுடைய சிஃபாத்தும் தன்மைகளும் ஃபைலை தரக்கூடியதாக இருந்தது. அவர்களுடைய அஃபாலும் ஃபைலை தரக்கூடியதாக இருந்தது. அவருடைய ஆசார்களும் ஃபைலை தரக்கூடியதாக இருக்கிறது. இதை நாம் தத்ரூபமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை யாரும் மறக்க முடியாது. இவ்வாறு இருக்க அல்லாஹ் நமக்கு அவர்களை தந்ததின் நோக்கம் என்ன என்று சொன்னால், நம்மை அல்லாஹுடன் சேர்த்து வைப்பதற்காகத்தான்.
நம்மை தன்னுடைய அடியார்களாக ஆக்கிக் கொள்வதற்காக ஒரு வினாடி கூட நமக்காக அவர்கள் உழைக்கவே இல்லை. அல்லாஹுடைய அடியார்களாக கூனு ரப்பானியின், ரப்பை சார்ந்தவர்களாக, ரப்புடன் சேர்ந்தவர்களாக ஒவ்வொரு முரீதும் ஆக வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திலே அவர்கள் பாடுபட்டார்கள், முயற்சி செய்தார்கள், பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அந்த உன்னத நோக்கத்தை பூர்த்தி செய்வது, அதற்காக முயற்சி செய்வது நம்மின் மீது அவசியம். அவ்வாறு இருக்க அல்லாஹ் அவர்களை நமக்கு தந்ததின் உயர்வான நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய உள்ளங்களை விட்டும் கல்பை விட்டும் கொடிய வியாதிகளை நகர்த்துவதற்காகத்தான். பொதுவாக மனிதன் இஸ்லாத்தை தழுவிவிட்டான், மோமினாக ஆகிவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் தூய்மை பெற்றதா என்று சொன்னால் அதிலே குறைபாடு தான். உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் இவருடைய சமூகத்தில் வந்தோம், வந்து கொண்டும் இருக்கிறோம். மொஹியத்தீன் பின் அரபி ரஹமத்துல்லாஹி அலிஹி ஞாபகப்படுத்துகின்றார்கள், கது எஜிதுல் முரீது கல்பஹு இந்த விஜிதானி ஷேஹி. முரீது ஷேகை பெற்றுக்கொள்ளும் பொழுது தனது உள்ளத்தை பெற்றுக்கொள்கிறான். வகது யஃப்குதுல் முரீது கல்பஹு இந்த ஃபுகுதானி ஷேக். முரீது ஷேகை இழக்கும் போது தனது உள்ளத்தையும் இழக்குகிறான் என்பதாக ஞாபகப்படுத்துகிறார். அதன் அடிப்படையிலே நாம் உள்ளத்தை இழந்தவர்களாக இருந்தோம். இவர்களை பெற்ற பிறகு உள்ளத்தை பெற்றவர்களாக ஆனோம். அந்த உள்ளத்தை நாம் பெற்ற பிறகு அந்த உள்ளத்தை நாம் ஹயாத்தாக வைத்து கொண்டே இருக்கிறோமா என்று சொன்னால், அதை திரும்ப திரும்ப அதை நாம் இமாத்தத் மூத்தாக்கி கொண்டே தான் இருக்கிறோம். அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை யாபகம் செய்வதை கொண்டு, அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை பிரிய வைப்பதை கொண்டு நமது உள்ளத்தை ஹராபாக்க ஃபசாதாக்க நாம் முயற்சி செய்கிறோம். பொதுவாக அரபி படித்தவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஃபன்னிலையும் ஒவ்வொரு கலையிலையும் முகத்திமா என்பதாக ஆரம்பத்தில் சொல்வார்கள். அந்த முகத்திமா என்று சொல்லப்படக்கூடிய முன்னிலையிலே எதை குறிப்பிடுவார்கள் என்று சொன்னால், அந்த ஃபன்னுடைய அந்த கலையினுடைய உன்னத நோக்கத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த கலையினுடைய விபரங்களை, தாரீஃபை, முழு விபரத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அதனுடைய காயத் காரணத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அதனுடைய மௌது அசல் அடிப்படையை சொல்லிக் கொடுப்பார்கள். அதே போல் தரீக்கத் என்று சொல்லப்படக்கூடிய ஆக உன்னத கலை, அல்லாஹை பற்றி அறியக்கூடிய கலை, அல்லாஹையும் சிருஷ்டிகளையும் பாகுபாடு செய்யக்கூடிய கலை. இந்த கலையின் அசல் பீடம் மௌது என்னவென்று சொன்னால் நம்முடைய உள்ளம்தான். ஒரு முரீது தன் உள்ளத்தின் பக்கம் சிந்தனை இல்லாவிட்டாம் இல்லாமல் உள்ளத்தின் பக்கம் திரும்பி பார்க்காமல் என்னத்தான் நம்முடைய அசை ஒடுக்கங்களை மாற்றி கொண்டாலும் அல்லாஹுடைய சமூகத்திலே நாம் ஃபௌஸை வெற்றி பெறவே முடியாது. ஆகவே தான் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள், இஸா சலுஹத்து சலுஹல் ஜஸது குல்லு வ இஸா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு. அந்த உள்ளம் சரியாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். அந்த உள்ளம் ஹராபாக ஆகிவிட்டால், அழிந்து போய்விட்டால் என்னத்தான் நாம் அமல்கள் செய்தாலும் எல்லாம் ஹராப் என்பதாக, வீணாகிவிடும் என்பதாக நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகப்படுத்துகிறார். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய கல்வியிலே, நம்முடைய உள்ளத்திலே தரக்கியாத் முன்னேற்றம் எந்த அளவு இருக்கிறது, எந்த அளவு நம்முடைய உள்ளத்தை விட்டும் கைருல்லா நகர்ந்தது, அல்லாஹ் அல்லாத வஸ்துக்கள் நகர்ந்தது, துனியாவுடைய மஹப்பத் நகர்ந்தது என்பதை ஒவ்வொரு முறையும் சிந்திக்க வேண்டும். பொதுவாக துனியாவுடைய பிரியம் என்று சொன்னாலே துனியாவையே வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது அல்ல. லா ரஹபானியத்த ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே துறவு என்பது கிடையாது. மனைவி விட்டும் வாசலை விட்டும் கடையை விட்டும் செல்வாக்கை விட்டும் சொத்தை விட்டும் ஓடுவது ரஹபானியத் கிடையாது. அசல் ரஹபானியத் என்னவென்று சொன்னால், அசல் ஜுஹுத் என்னவென்று சொன்னால், நம்முடைய கல்வை விட்டும் அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை இஹ்ராஜ் செய்வது தான், வெளியாக்குவது தான். இதற்காகத்தான் ஃபைசி நாயகம் பாடுபட்டார்கள். அதே கோஷிஷ், அதே முயற்சி நம்முடைய தரீகத்திலே நீடிக்கின்றதா, அந்த ஹித்மத் நடைபெறுகின்றதா என்பதை ஒவ்வொரு முரீதுகளும் சிந்திக்க வேண்டும். அது நடைபெற்றால் எல்லாம் சரியாகிவிடும்.
நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே இந்த உம்மத்தை, முகையதான இந்த உம்மத்தை முத்தலக்காக ஆக்குவதற்காகத்தான். முந்திய உம்மத்தார்கள் வணக்க வழிபாடுகள் செய்தார்கள், முந்திய உம்மத்தார்கள் ஹைரான காரியங்களில் ஈடுபட்டார்கள். அவருடைய இபாதத் இபாதத்தை முகையதாவாக இருந்தது, அவருடைய ஷுக்குர் ஷுக்குரே முகையதாவாக இருந்தது, அவருடைய சபர் சபரே முகையதாவாக இருந்தது, அவருடைய சலா தொழுகை சலாத்தே முகையதாவாக இருந்தது. ஆனால் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அவர்களுக்கு பிறகு ஃபைசி போன்ற மகான்களை அல்லாஹ் அனுப்பி நம்முடைய வணக்க வழிபாடுகளை முதலக்காக ஆக்கினார்கள், நம்முடைய சுக்கரை முத்தலக்காக ஆக்கினார்கள், ஹத்தாக்க நம்முடைய சுலூக்கையும் முத்தலக்காக ஆக்கினார்கள். அவ்வாறு நாம் ஆகாவிட்டால் நமக்கு கொடுக்கப்பட்ட கம்மியான வயதில் முன்னோர்கள் செய்த வணக்க வழிபாடுகளை நம்மால் செய்து முடிக்கவே முடியாது. ஐநூறு வருடம் காலம் என்ன, அறுநூறு வருடம் காலம் என்ன? லம் யாசில்லாஹ தரஃபத் ஐன், கண் சிமிட்டும் நேரம் அளவு கூட அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் வாழ்ந்தார்கள். அவர்கள் செய்த வணக்கத்தின் உச்சத்தை நாம் அடைய முடியுமா? அடையவே முடியாது. ஆகவே தான் ஃபைசியை கொண்டு அல்லாஹு தாலா நம்முடைய அமலை அல்லாஹ் உஷாத்தாக ஆக்கினான், நம்முடைய கிரிகைகளை நம்முடைய அமால்களை அல்லாஹ் விசாலமாக ஆக்கினான். இந்த உம்மத் பல கோடி வருஷங்கள் அமல் செய்ய தேவையில்லை. ஒரு நிமிஷம் இந்த உலகத்திலே அல்லாஹுடன் சேர்ந்தால் போதும், அல்லாஹுடைய ஜாத்துடன் சேர்ந்தால் போதும், அல்லாஹுடைய சிஃபாத்துடன் சேர்ந்தால் போதும், அல்லாஹுடைய அஃபாலுடன் சேர்ந்தால் போதும், அல்லாஹுடைய ஆசாருடன் சேர்ந்தால் போதும், நான் பார்த்து கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். காரணம், நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்தும் பொழுது ஜஸ்பத்து மின் ஜஸ்பாத்தில் ஹக் துவாசி அமல சகலைன், ஜஸ்பத்து மின் ஜஸ்பால் ஹக், அல்லாஹுடைய ஈர்ப்புகளில் ஒரே ஒரு ஈர்ப்பு, ஒரே ஒரு நிமிஷம் அல்லாஹுடன் சேர்தல். இந்த ஜின்னாத்கள், இந்த மனித இனம் எவ்வளவு அமல் செய்ததோ அதற்கு ஈடாகிவிடும் என்பதாக நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்துகிறார்கள். ஆகவே இந்த ஹதீஸ்களை நாம் பார்க்கும் பொழுது, இந்த திருவசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, நாம் ஃபைசி அல்லாஹ் தந்தது நம்முடைய சுலூக்கை முத்தலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக, நம்முடைய இபாதத்தை முத்தலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக, நம்முடைய முராகபாவை முத்தலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக, நம்முடைய முஷாஹதாவை முத்தலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக. இதை செய்தவர்கள் சஹாபாக்கள், இதை செய்தவர்கள் தாபீன்கள். அலியின் கர்ரமல்லாஹு வஜஹு ஒரு மெம்பர் படியிலே ஏறி நின்று சொல்கிறார்கள், அனல் அர்ஷு, நான் தான் அர்ஷ் என்பதாக சொல்கிறார்கள். அனல் குர்சி, நான் தான் குர்சி என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் லௌஹ், நான் தான் லௌஹ மஹ்ஃபூத் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் கலம், நான் தான் கலம் என்பதாக சொல்கிறார்கள். எப்படி மாறினார்கள்? மாறினார்களா? ஏழு வானமாக மாறினார்களா? ஏழு பூமியாக மாறினார்களா? மாறவே முடியாது, ஒன்று ஒன்றாக ஆகவே முடியாது. இன்கிலாப ஹகீகத் முஹால், உண்மை நிலை மாறுதல் என்பது அது முஹால், அக்கலால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாம் ஒரு காலம் வானமாக ஆக முடியாது, ஒரு காலம் அர்ஷாக ஆக முடியாது, குருசியாக ஆக முடியாது, லௌகாக ஆக முடியாது. அவ்வாறு இருக்க எப்படி சொன்னார்கள் என்பதை என்ற அஸ்ராரை, ரகசியத்தை போதித்தவர்கள், போதித்துக் கொண்டிருப்பவர்கள், அந்த போதையை நம்மிலே ஏற்றக்கூடியவர்கள் தான் ஃபைசி நாயகம். அந்த போதையை ஏற்றிக் கொள்வதற்காக நாம் வர வேண்டும். குறிப்பாக மகான்கள் சொல்வார்கள், ஷேக்குடைய சமூகத்திற்கு முரீத் ஷேக்குடைய மறைவுக்கு பிறகு வருவதின் நோக்கமே நம்முடைய ஹாலை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, நம்முடைய நிலைகளை அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியில் உண்டான நிஸ்பத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வர வேண்டும் என்பதாக ஞாபகப்படுத்துவார்கள். ஆகவே அதன் அடிப்படையிலே அவருடைய சமூகத்திற்கு நாம் வந்துவிட்டோம். அல்லாஹ் ரப்ப சுல் ஜலால் அவருடைய ருஹானி ஃபைசானி கொண்டு, அவருடைய ஜிஸ்மானி ஃபைசானி கொண்டு, அவருடைய கல்வி ஃபைசானை கொண்டு நம்முடைய கல்வை அல்லாஹ் ஷரப்பாக்குவானாக, நம்முடைய சரீரத்தை அல்லாஹ் கண்ணியமானதாக ஆக்குவானாக, நம்முடைய ரூஹை அல்லாஹ் உயிருள்ளதாக ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.